வணக்கம் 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 விவசாய பெருமக்களுக்கு வணக்கம் பெண்களுக்கு வணக்கம் பொருசு சிறுசு பெருசு நீங்க கூடி இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் ரைட்டு ஆரம்பிக்கலாமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வருஷத்துல வைகையும் காவேரியும் தரோம் தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு எழுபது சதவீதம் வேலை தர்றோம் நீட்டு தேர்வு ரத்து செய்யறோம் விவசாய கடன் தள்ளுபடி பண்றோம் கல்வி கடன் தள்ளுபடி செய்யறோம் இப்படி எல்லாம் தரோம்னு சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு மக்கள் கேக்குறாங்க செஞ்சாங்களே சரிப்பா ஊழல செஞ்சாங்க மணல் கொள்ள செஞ்சாங்க மணல் கொள்ளையுமா டாஸ்மாக் கூடல் போதை பொருள் பட்டுவாடா விவசாய தற்கொலை கட்டுமான கடவுடான்னு எல்லாம் செஞ்சாங்க கிழிஞ்சி போச்சு பாலம் எல்லாம் இடிஞ்சு விடுது பால் பாக்கெட் விலை ஏகிறது பள்ளிக்கூடம் எல்லாம் போத மூட்டமாகுது ரத்தம் கொதிக்குது ரத்தம் ஆற ஓடுது பால் குடிக்கிற குழந்தையில இருந்து பால் ஊத்த போற கூணி கிழவி வரைக்கும் தமிழ் மக்கள் எல்லாம் காரி துப்புறாங்க அதுக்கு அவரு என்ன சொல்றாரு இதுக்கு அப்புறமா மக்கள் இவங்க உருட்டுகளையும் திருட்டுகளையும் பாத்துட்டு சும்மா இருப்பாங்க ஊரே கேக்குது சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு ஏ தகப்பா சொல்றா சொன்னீங்களே செஞ்சீங்களா வணக்கம் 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 விவசாய பெருமக்களுக்கு வணக்கம் பெண்களுக்கு வணக்கம் பொடிசு சிறுசு பெருசு நீங்க கூடி இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் ரைட்டு ஆரம்பிக்கலாமா ரெண்டாயிரத்தி இருவத்தி ஒண்ணு வருஷத்துல வைகையும் காவேரியும் தரோம் தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு எழுபது சதவீதம் வேலை தருறோம் நீட்டு தேர்வு ரத்து செய்யறோம் விவசாய கடன் தள்ளுபடி பண்றோம் கல்வி கடன் தள்ளுபடி செய்யறோம் இப்படி எல்லாம் தரோம்னு சொன்னீங்களே செஞ்சிக்கலான்னு மக்கள் கேக்குறாங்க செஞ்சாங்களே சரிப்பா ஊர்ல செஞ்சாங்க மணல் கொள்ள செஞ்சாங்க மணல் கொள்ளையுமா டாஸ்மாக் போதை போதைப் பொருள் பட்டுவாடா விவசாய தற்கொலை கட்டுமான கடவுடான்னு எல்லாம் செஞ்சாங்க கிழிஞ்சி போச்சு பாலம் எல்லாம் இடிஞ்சு விடுது பால் பாக்கெட் வேலை எழுகிறது பள்ளிக்கூடம் எல்லாம் போத மூட்டமாகுது ரத்தம் கொதிக்கு ரத்தம் ஆறு ஓடுது பால் குடிக்கிற குழந்தையில இருந்து பால் ஊத்த போற கூணி கிழவி வரைக்கும் தமிழ் மக்கள் எல்லாம் காரி துப்புறாங்க அதுக்கு அவரு என்ன சொல்றாரு பொது மக்களுக்கு வணக்கம் செங்களுக்கு வணக்கம் பொருசு சிறுசு பெருசுக்கும் ரெண்டாயிரத்தி வளிகோ காவேரியோ தமிழ்நாட்டுல ஒரு பொழுந்தோ விடியல் தரோன்னு சொல்லி அரைய நேரம் ஏறுவாங்க தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு எழுபது சதவீதம் வேலை தருறோம் நீட்டு தேடி ரத்து செய்யறோம் விவசாய படம் தள்ளுபடி பண்றோம் கல்வி கடன் தள்ளுபடி செய்யறோம் இப்ப நீங்க எல்லாம் தருவாங்க சொன்னீங்களே செஞ்சிக்கலாம்னு மக்கள் கேக்குறாங்க செஞ்சாங்களே சரிப்பா ஊட செஞ்சாங்க மணல் கொள்ள செஞ்சாங்க மணல்

இதுக்கு அப்புறமா மக்களிடமும் உருட்டுகளையும் திருட்டுகளையும் பாத்துட்டு சும்மா இருப்பாத மூணு கேக்குது சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு கேட்டாதப்பா சொல்றா சொன்னீங்களே செஞ்சீங்களா வணக்கம் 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 விவசாய பொருமக்களுக்கு வணக்கம் பெண்களுக்கு வணக்கம் பொரிசு சிறுசு பெரு சிறுங்க கூடி இருக்க எல்லாருக்கும் வணக்கம் ரைட்டு ஆரம்பிக்கலாமா ரெண்டாயிரத்தி வருஷத்துல வைகையோ காவேரியோட தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு எழுபது சதவீதம் வேலை தருறோம் நீட்டு தேர்வு ரத்து செய்யறோம் விவசாய கடன் தள்ளுபடி பண்றோம் கல்வி படம் தள்ளுபடி செய்யறோம் இப்ப எல்லாம் தருவோம் சொன்னீங்களே செஞ்சிக்கலான்னு மக்கள் கேக்குறாங்க செஞ்சாங்களே சரி இப்ப ஊர்ல செஞ்சாங்க மணல் கொள்ளை செஞ்சாங்க மணல் கொள்ளையுமா

இதுக்கு அப்புறமா மக்களிடமும் உருட்டுகளையும் திருட்டுகளையும் பாத்துட்டு சும்மா இருப்பாத ஊரே கேக்குது சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு ஏப்பா கேக்காதப்பா சொல்றா சொன்னீங்களே செஞ்சீங்களா வணக்கம் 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 விவசாய பொருமக்களுக்கு வணக்கம் பெண்களுக்கு வணக்கம் பொரிசு சிறுசு பொ சிறுங்க கூடி இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் ரைட்டு ஆரம்பிக்கலாமா

சரிப்பா ஊர்ல செஞ்சாங்க மணல் கொள்ள செஞ்சாங்க மணல் கொள்ளையுமா டாஸ்மாக் ஊழல் போதை பொருள் பட்டுவாடா விவசாய தற்கொலை கட்டுமான கடவுடான்னு எல்லாம் செஞ்சாங்க கிழிஞ்சி போச்சு பாலம் எல்லாம் இடிஞ்சு விடுது பால் பாக்கெட் வேலை எழுதுறது பள்ளிக்கூடம் எல்லாம் போத மூட்டமாகுது ரத்தம் கொதிக்கிறது ரத்தம் ஆற ஓடுது பால் குடிக்கிற குழந்தையில இருந்து பால் ஊத்த போற கூனி கிழவி வரைக்கும் தமிழ் மக்கள் எல்லாம் காரி துப்புறாங்க அதுக்கு அவரு என்ன சொல்றாரு இதுக்கு அப்புறமுமா மக்கள் இவங்க உருட்டுகளையும் திருட்டுகளையும் பாத்துட்டு சும்மா இருப்பாங்க ஊரே கேக்குது சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு ஏ சொல்றா சொன்னீங்களே செஞ்சீங்களா திருட்டுக்களும் திருட்டுகளும் திருட்டுகளும் வணக்கம் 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 விவசாய பெருமக்களுக்கு வணக்கம் பெண்களுக்கு வணக்கம் பொருசு சிறுசு பெருசு நீங்க கூடி இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் ஆரம்பிக்கலாமா ரெண்டாயிரத்தி இருவத்தி ஒண்ணு வருஷத்துல வைகையும் காவேரியும் தரோம் தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு எழுபது சதவீதம் வேலை தருறோம் நீட்டு தேர்வு ரத்து செய்யறோம் விவசாய கடன் தள்ளுபடி பண்றோம் கல்வி கடன் தள்ளுபடி செய்யறோம் இப்படி எல்லாம் தருறோம்னு சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு மக்கள் கேக்குறாங்க செஞ்சாங்களே சரிப்பா ஊழல செஞ்சாங்க மணல் கொள்ள செஞ்சாங்க மணல் கொள்ளையுமா டாஸ்மாக் கூடல் போதை பொருள் பட்டுவாடா விவசாய தற்கொலை கட்டுமான கடவுடான்னு எல்லாம் செஞ்சாங்க கிழிஞ்சி போச்சு பாலம் எல்லாம் இடிஞ்சு விடுது பால் பாக்கெட் விலை ஏகிறது பள்ளிக்கூடம் எல்லாம் போத மூட்டமாகுது ரத்தம் கொதிக்குது ரத்தம் ஆற ஓடுது பால் குடிக்கிற குழந்தையில இருந்து பால் ஊத்த போற கூணி கிழவி வரைக்கும் தமிழ் மக்கள் எல்லாம் காரி துப்புறாங்க அதுக்கு அவரு என்ன சொல்றாரு இதுக்கு அப்புறமா மக்கள் இவங்க உருட்டுகளையும் திருட்டுகளையும் பாத்துட்டு சும்மா இருப்பாங்க ஊரே கேக்குது சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு ஏ தகப்பா சொல்றா சொன்னீங்களே செஞ்சீங்களா வணக்கம் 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 விவசாய பெருமக்களுக்கு வணக்கம் பெண்களுக்கு வணக்கம் பொடிசு சிறுசு பெருசு நீங்க கூடி இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் ரைட்டு ஆரம்பிக்கலாமா ரெண்டாயிரத்தி இருவத்தி ஒண்ணா வருஷத்துல வைகையும் காவேரியும் தரோன்னு சொல்லி நேரம் தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு எழுபது சதவீதம் வேலை தருறோம் நீட்டு தேர்வு ரத்து செய்யறோம் விவசாய கடன் தள்ளுபடி பண்றோம் கல்வி கடன் தள்ளுபடி செய்யறோம் இப்படி எல்லாம் தரோம்னு சொன்னீங்களே செஞ்சிக்கலான்னு மக்கள் கேக்குறாங்க செஞ்சாங்களே சரிப்பா ஊர்ல செஞ்சாங்க மணல் கொள்ள செஞ்சாங்க மணல் கொள்ளையுமா டாஸ்மாக் ஊழல் போதை பொருள் பட்டுவாடா விவசாய தற்கொலை கட்டுமான கடவுடான்னு எல்லாம் செஞ்சாங்க கிழிஞ்சி போச்சு பாலம் எல்லாம் இடிஞ்சு விடுது பால் பாக்கெட் வேலை எழுதுறது பள்ளிக்கூடம் எல்லாம் போத மூட்டமாகுது ரத்தம் கொதிக்கிறது ரத்தம் ஆற ஓடுது பால் குடிக்கிற குழந்தையில இருந்து பால் ஊத்த போற கூனி கிழவி வரைக்கும் தமிழ் மக்கள் எல்லாம் காரி துப்புறாங்க அதுக்கு அவரு என்ன சொல்றாரு இதுக்கு அப்புறமா மக்கள் இவங்க உருட்டுகளையும் திருட்டுகளையும் பாத்துட்டு சும்மா இருப்பாங்க ஊரே கேக்குது சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு சொல்றா சொன்னீங்களே செஞ்சீங்களா